வணக்கம் ஆஹ் இந்த ஈவெண்ட் வந்து அப்பாக்காவ பண்ணிருக்காங்க சோ அப்பா வந்து நான் ஃபர்ஸ்ட் சகாப்தம் ஷூட்டிங் போகும்போது என்ன சொன்னார்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி ஷார்ட் சிக்ஸ் ஓ கிளாக் ஃபர்ஸ்ட் ஷார்ட் வைக்கிறாங்கன்னா ஃபைவ் பிப்டிக்கு அங்கே அங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காரு ஏன்னா ப்ரொடியூசருக்கு நஷ்டமாகக்கூடாது அதே மாதிரி டைரக்டருக்கும் ஆன் டைம் ஷூட்டிங் அந்த டே இது முடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்காரு ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கீப் அப் பண்ணிட்டு தான் இருக்கேன் அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போது அப்பா வந்து எல்லாருக்கும் சாட்டர்டே சண்டே ஆனால் வீட்டில் வந்து பார்க்குற எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுத்து எங்களை சின்ன வயசுலேருந்தே வளர்த்தார் ஸோ அதே தான் நாங்கள் இன்னும் மெயின்டைன் இருக்கோம் அதை இன்னமும் தொடர்ந்து செய்வோம்னு நாங்கள் சொ ஆசைப்பட்றேன் அதே மாதிரி அப்பாவோடய அவர் வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு சகாப்தம் ஒரு லெகசி அது வந்து அன்றைக்கி ஊர்வலத்தில் வந்த எல்லா மக்களை பார்க்கும் போதே நம்மளுக்கு எல்லாேருக்கும் அது தெரிஞ்சிருக்கும் அவர் வந்து சினிமாவில் மட்டும் ஹீரோ இல்லை ரியல் லைஃப் ஹீரோ கூட என்னால் அது இன்னும் நம்ப முடியல இந்த மாதிரி அப்பா கூட இல்லைன்ட்டு எங்கள் அப்பா என் கூட தான் இருக்கார் எப்பயுமே இருப்பார் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லி இது ஆரம்பித்தாங்க பட் ப்ரொடியூ ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் சினிமாவில் இருக்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட் ஏன்னா அப்பாவுக்கு வந்து சினிமா தான் எல்லாமே இருந்துச்சு ஷூட்டிங் முடிப்பார் வந்தால் வீட்டில் இருப்பார் இல்லை ஷூட்டிங் ஷூட்டிங் இல்லாட்டி நடிகர் சங்கம் இல்லை வீடு ஸோ நீங்கள் இதை இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப பெருசாக பண்ணி கொடுத்த எல்லாேருக்கும் தேங்க்ஸ் ஏன்னா விஷால்னா ரொம்ப தேங்க்யூ நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருங்க ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் அன்றைக்கு அப்பாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்த எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம்